அவர் சொன்னதுல இருந்து அவர் சொன்னதை நான் சொல்லாம எனக்கு அதுல இருந்து புரிஞ்ச ஒரு சில விஷயத்த நான் உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம மக்கள் யாரெல்லாம் கேட்கற மாதிரி சுச்சுவேஷன்ல இருக்கீங்களோ அவங்கெல்லாம் கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கோங்க. இல்ல நீங்க கிளம்புற மாதிரி டைம் ஆயிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, கொஞ்சம் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கலாமா? நிர்பந்தம் கிடையாது, கட்டாயமா நீங்க பண்ணுங்க அப்படின்லாம் கிடையாது. எனக்கு அவர் சொன்னதுல இருந்து நான் புரிஞ்ச விஷயத்த சொல்றேன், அடுத்தடுத்து மக்கள் வந்து பகிர்ந்துப்பாங்க. என்ன அப்படின்னா, இப்படி சொல்லி காமிச்சாங்க, இரவும் ஒரு அத்தாட்சி அப்படிங்கிற விஷயத்தை தொடர்ந்து இதோட நாலாவது நாள் இல்லையா, கண்டினியூவா போயிட்டே இருக்கு. இரவும் ஒரு அத்தாட்சி அப்படிங்கிற விஷயத்துல ஒவ்வொரு நாளைக்குமே ஒவ்வொரு புரிதல். அப்ப பாத்தீங்களா, ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் ஒரே ஒரு ஆயத்தை பத்தி, இரவும் ஒரு அத்தாட்சி அப்படிங்கிற அந்த வேர்டுக்கு ஒன்றரை மணி நேரம் நாலு நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம். ஆனா முடிவு இல்லாம இருக்கு. பாத்தீங்களா, இன்னைக்கு எவ்வளவு செய்தி நம்ம கேட்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறத விளங்கணும். அதுல முதல்ல ஆரம்பத்துல ஒரு விஷயத்த சொல்லி காமிச்சாங்க. அதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வந்துட்டே இருந்துச்சு. அந்த வார்த்தையை சொன்ன உடனே அன்சாரி பாய் வந்து இதை சொன்னார்ல, ஒரு சின்ன மலை குன்றின் மேல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏறி நின்னு எல்லா மக்கத்து குறைஷிகள், அங்க உள்ள பெரிய பெரிய தலைவர்கள், ஏன் அவன் சவுண்ட் சரியா கேக்குதா?
தெளி தெளிவாக கேட்குது, தெளிவாக கேட்குது.
ஆ ஓகே. அங்க உள்ள மக்கள் எல்லாத்தையும் கூட்டி, நல்ல கவனமா கேளுங்க சரியா. அங்க உள்ள மக்கள் எல்லாத்தையுமே கூட்டி வச்சுட்டு நீங்க எல்லாரும் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்தாங்க. அவங்க கேட்டாங்க, நான் யார்? இந்த செய்தி நம்ம அடிக்கடி கேட்டிருக்கோம். நான் யாருன்னு கேட்டாங்க. அந்த மக்கள் எல்லாரும் சொன்னாங்க, அந்த சாதிக், நீங்கள் உண்மையாளர், அன்தல் அமீன், நீங்கள் நேர்மையாளர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் என்ன சொன்னாலும் நீங்க நம்புவீங்களா? நான் உண்மையாளர்னு சொல்றீங்களே, நான் என்ன சொன்னாலும் நம்புவீங்களா அப்படின்னு கேட்டேன். அவங்க எல்லாருமே சொன்னாங்க, நாம் கட்டாயமா எந்த மாற்று கருத்தும் இல்லாம நாங்க நம்புவோம், ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியா, எனக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த மலை, இந்த மலைக்கு பின்னாடி குதிரைப்படையோட மிகப்பெரிய ஒரு கூட்டம் உங்களை தாக்குறதுக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு இப்படின்னு நான் உங்கள்கிட்ட சொன்னா நீங்க நம்புவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப அந்த மக்கள் எல்லாரும் சொல்றாங்க, சொல்லக்கூடியது முகமதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சொல்லக்கூடியது முகமதாக இருந்தால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாங்க கண்டிப்பா எங்களுடைய ஆயுதத்தை எல்லாம் தயார்படுத்திட்டு அவங்க கூட போர் பண்றதுக்கு நாங்க ரெடி ஆயிருவோம். ஆனா சொல்றது நீங்களா இருக்கணும், வேற யார் சொன்னாலும் நாங்க ரெடி ஆக மாட்டோம், நீங்க சொன்னா நாங்க ரெடி ஆவோம். இந்த அளவுக்கு அங்க உள்ள மக்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நம்பி இருந்தாங்க. இது நம்ம ஏற்கனவே கேட்டோம் அப்படிங்கிற மாதிரி நிலைமையில இல்லாம நீங்க இது புதுசா கேட்கிற மாதிரி கேளுங்க. அந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருந்தாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இஸ்லாம் தான் உண்மை அப்படின்ட்டு பேசாம இருந்தாங்க. எல்லா மக்களுமே தலை குனிஞ்சிட்டாங்க. இது உண்மை தன்மையை நிரூபிக்கக்கூடிய ஒரு விஷயம் ஆயிடுச்சு. அவங்க சொன்ன சொல்ல வந்ததை நான் என்னங்கிறத சொல்றேன். இதே போலதான் நான் ஏற்கனவே இந்த விஷயத்த நம்ம அடிக்கடி ஷேர் பண்ணியிருக்கோம்.
இந்த பத்ரு போர்ல அபூஜஹல் வந்து பத்ரு போருக்கு போகணும் அப்படின்னு அங்க உள்ள அங்க ஊர்ல உள்ள மக்களை கூப்பிட்டாங்க. ஒரு சில மக்கள் வந்தாங்க, ஒரு சில மக்கள் வரல. இப்ப அபூஜஹல் ஒரு முடிவு எடுத்தாரு, இவங்க உள்ள மக்களை வச்சு இது நிறைய கூட்டத்தை கூட்டிட்டு போகணும், நிறைய மக்களை கூட்டணும், அப்பதான் வேலைக்கு ஆகும் அப்படின்னு என்ன செஞ்சார் அப்படின்னா, பக்கத்துல உள்ள அவருடைய ஃப்ரெண்டுக்கு ஒரு கடிதம் போட்டாரு. ஏய், இது மாதிரி நீயும் வா, நம்ம எல்லாருமே போர் புரிவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதிர்க்க அப்படின்னு அவரும் கிளம்பி வந்துட்டாரு. அவரும் வந்துட்டாரு. அவருடைய பேர் வந்து அஹ்னாஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவரும் வந்துட்டாரு. வந்து போருக்கு பத்ருக்கு பத்ருக்கு போய் ரீச் ஆயிட்டாங்க. பத்ருங்கிறது அந்த இடத்தினுடைய பேர், அந்த கிரவுண்டுடைய பேர் தான் பத்ரு. அங்க போய் ரீச் ஆயிட்டாங்க. ரீச் ஆயிட்டு இப்ப நைட்டு நேரத்துல அபூஜஹல் அவருடைய ஃப்ரெண்ட் அஹ்னாஸ் இருக்காருல, அவர் தனியா கூட்டு வராரு. கூட்டு வந்து கேக்குறாரு, இந்த மாதிரி நீ இந்த முகம்மது முகமதுன்னு சொல்றேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவர் ஆள் எப்படி, அவர் எப்படிப்பட்டவரு, கொஞ்சம் அவரை பத்தி எனக்கு விவரம் சொல்லலாம். ஏன்னா நீ தான் அவர் கூட இருக்க, நான் அவர் கூட இல்லை, எனக்கு அவரை பத்தி தெரியாது. ஆள் எப்படி, ஏதோ புட்டு அடிக்கிற மாதிரி சும்மா ஏதாவது பொய் சொல்ற மாதிரி அப்படி நிலைமையில உள்ளவரா, பொய் சொல்லுவாரா அப்படின்னு உடனே அபூஜகளுக்கு கடுமையான கோபம் வந்துட்டு அவருடைய உயிருக்கு உயிரான நண்பரை பார்த்து அபூஜஹல் ஒரு வார்த்தை சொன்னாரு, உனக்கு நாசம் உண்டாயிருண்டா அப்படின்னு சொல்லி சொன்னாரு. உனக்கு நாசம் நஷ்டம் உண்டாயிருட்டும் உனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்படி பதறிட்டாரு அவருடைய ஃப்ரெண்டு. என்னடா ஏன் இப்படி சொல்ற, எதுக்கு நீ இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்ற, நான் ஒரு பொய் சொல்லுவாரான்னு தானே கேட்டேன், இதுக்கு போய் நீ இவ்வளவு பயங்கரமான ஒரு வார்த்தையை பயன்படுத்துற, ஏன் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நீ பயன்படுத்தின அப்படின்னு சொல்லி கேட்டாரு. இப்போ அவர் சொன்னாரு, அபூஜஹல் சொன்னாரு, இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை நீ ஏன் பயன்படுத்தின அப்படின்னு சொல்லி கேட்டாரு. முதல்ல அந்த அக்னாஸ் கேட்கிறாரு, அவர் உண்மையாளரா பொய்யாளரா? முகம்மது இருக்காரு அவர் சாதிக்கா ஹுவ காதிபா அப்படின்னு கேக்குறாரு. அவர் உண்மையாளரா அல்லது பொய்யாளரா, காதிபா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு இவங்க சொல்றாங்க, உனக்கு நாசம் உண்டாயிரட்டும் நிச்சயமாக. அவர் சொல்ற வார்த்தையை நீங்க கவனிங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல அபூஜஹல் வச்சிருந்த நம்பிக்கையை நீங்க கவனிங்க. நிச்சயமாக நான் சொல்றேன், வல்லாஹி அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணாரு. யாரு? அபூஜஹல் அல்லாஹ் மேல சத்தியம் பண்ணி சொன்னாரு, நிச்சயமாக வல்லாஹி முகம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிப்பா அவருடைய வாழ்க்கையில பொய் சொன்னதே கிடையாது, அவர் உண்மையாளர். நீ அப்படி இந்த வார்த்தையை கூட கேட்காத, அந்த வார்த்தையை கேட்கறதே எனக்கு வெறுப்பு உண்டாக்குது. அவர் உண்மையாளர், அவர் பேசினா உண்மையை மட்டும் தான் பேசுவாரு, அப்படி ஏன்பா எதுக்குற அப்படின்னு சொல்லி கேட்டாரு அவர். இப்போ இதுல இருந்து என்ன செய்தி அப்படின்னா, இந்த அபூஜஹல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள அவ்வளவு உண்மையாளரா பார்த்தான்.
ஆனா அவனுக்கு விஷயம் எல்லாம் புரிஞ்சிருந்துச்சு. ஆனா அவன் ஏத்துக்கொள்ள மட்டும்தான் மறுத்தான், கட்டுப்பட மட்டும்தான் மறுத்தான். அதே மாதிரி எனக்கு அவர் சொன்னதுல இருந்து இந்த சம்பவம் சடனா ஞாபகம் வந்துச்சு. இன்னொரு சம்பவத்தை ஆன்சர் போய் ரொம்ப தெளிவாகவே சொல்லி காமிச்சாங்க. ஆஹ் இரு சாட்சிக்குரியவரை பத்தி சொல்லி காமிச்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு குதிரை, அவங்க வியாபார ஒப்பந்தம் முடிஞ்சிச்சு. ஒப்பந்தம் முடிஞ்ச உடனே அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முன்னாடி போறாங்க, பின்னாடி குதிரையை கொண்டு வரவர் பின்னாடி வராரு. காசு கொடுக்கறதுக்காக போறப்போ அவர் வேற ஒரு ஆள்கிட்ட டீலிங் பேசி முடிக்கிறாரு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்பி பார்த்தாங்க, பின்னாடி எல்லாம் கூட்டம், என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டா, நான் வேற ஆள்கிட்ட பேசி முடிச்சிட்டேன் அப்படின்னு உடனே, நான் தான் உனக்கு காசு தரேன்னு சொன்னேன், நீங்க எதுக்கு அதுக்குள்ள அடுத்த ஆள்கிட்ட பேசி முடிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நீங்க ஏன் அதுக்குள்ளேயும் அடுத்த ஆள்கிட்ட ஏன் பேசி முடிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இப்போ அங்க இருந்து வந்த ஒரு சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு, இந்த சம்பவத்தெல்லாம் நான் பார்த்தேன், வியாபாரம் முடிஞ்சிருச்சுதான், நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு உடனே அந்த வியாபாரியை விட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சஹாபி ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட கேட்டாங்க, நீங்க வியாபாரம் நடந்தது என்னைக்கு பார்த்தீங்க? நீங்க அந்த ஏரியால யாருமே இல்லை, நானும் அவரு மட்டும்தான் இருந்தோம், நீங்க எப்படி பார்த்தேன்னு சொன்னீங்க அப்படின்னு உடனே அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களுடைய வார்த்தையை நாங்க எப்படி நம்புவோம்? அல்லாஹ் இருக்கான்னு சொன்னீங்க, நாங்க என்ன பார்த்தா நம்பணும், ஆதாரமா கேட்டோம். நீங்க மேராஜ் விண்ணுலக பயணம் போயிட்டு வந்தேன்னு சொன்னீங்க, நாங்க என்ன ஆதாரமா கேட்டோம், பார்க்கணும் அப்படின்னு சொன்னோம். இன்றைய நாள் எந்த நாள்னு கேட்டாலே எங்களுக்கு தெரியாது, நீங்க எந்த நாள் சொல்றீங்களோ அந்த நாள் தான். இப்படி எல்லாம் நாங்க உங்களை முழுமையா நம்பி இருந்தோம். இப்ப வியாபாரம் நடந்து முடிஞ்சிச்சு அப்படின்னு நீங்க தான் சொன்னீங்க. நீங்க சொல்லிட்டீங்கன்னா கட்டாயமா அந்த வியாபாரம் நடந்துதான் முடிஞ்சிச்சு, நான் பார்க்க தேவையில்லை, நீங்க சொன்னா அந்த வார்த்தையை நாங்க நம்புவோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுல இருந்தெல்லாம் நமக்கு புரிய வரக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உண்மையாளரா வாழ்ந்தாங்க இப்படிங்கிறது ப்ரூவ் ஆகுது. இதை வச்சுட்டு அன்சாரி பை சொல்லும் போது எனக்கு ஒரு சிந்தனை தோணுச்சு. எல்லா மக்களும் இன்னைக்கு பேசக்கூடிய நிறைய மக்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருடைய வாழ்க்கை வரலாறை எடுத்து நீங்க படிச்சு பாருங்க, அவருடைய உண்மைத்தன்மை தெரியும் இப்படின்னு வரலாறு எடுத்து படிக்கிறதுக்காக அவங்கள்ட்ட நம்ம புக்கு தூக்கி கொடுக்குறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு அப்படின்னு அவங்கள்ட்ட புக்கு தூக்கி கொடுக்குறோம். இந்த புக்கை தூக்கி கொடுத்து அதை படிச்சுட்டு அவங்க உண்மையாளர்கள் தான் இப்படின்னு அவங்க ஏத்துப்பாங்களான்னு பார்த்தா ஏத்துக்க மாட்டாங்க. கிருஷ்ண பரமாத்மான்னு ஒரு ஆள் வாழ்ந்தாரு, அவர் நல்லவரா தான் வாழ்ந்தாரு அப்படின்னு வச்சுப்போம். இப்போ அவரு ஒரு சில அற்புதங்களை பண்ணியிருக்காரு அப்படின்னு வச்சுப்போம். அது புக்கு வடிவா எழுதி வந்திருக்கு நமக்கு. இதை நம்மள்ட்ட கொண்டு கொடுக்குறாங்க. நம்ம படிச்சுட்டு அந்த கிருஷ்ண பரமாத்மாவை நம்பிடுவோமா? பதில் சொல்லுங்களேன், யாராச்சும் நம்புவோமா? நம்ம யாராச்சும்? நான் மட்டும் தான் பேசுறேனா?
நம்ம நம்ப மாட்டோம், நம்ப மாட்டோம்.
என்ன ரீசனுக்காக நம்ப மாட்டீங்க?
ஏன்னா அது வந்து இப்போ உதாரணத்துக்கு இப்போ ஒரு ஆஹ், எப்படி சொல்றது, அவர் உண்மையா வாழ்ந்தாருன்ற விஷயங்கள் நமக்கு எதுவுமே தெரியப்படுத்தவில்லை இல்லையா?
யார் தெரியப்படுத்தல? அதான் எழுத்துல எழுதியிருக்காருல்ல, நிறைய மக்கள் நல்ல மக்கள்லாம் எழுதி பதிவு வச்சிருக்காங்க தானே.
ஆமா.
ஆஹ் ஏன் நம்பல?
அதாவது எப்படின்னா,
மத்த மத்த மக்கள் சொல்லுங்க பாப்போம்.
ஆமா, மத்தவங்க
மத்த மக்கள் சொல்லுங்க பாப்போம். வேற யாராச்சும்? எல்லாரும் லைன்ல இருக்கே தானே? என்னாச்சு இப்படி நிசப்தமா இருக்கு? இது வேலைக்கு ஆகாது. கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் ஆன் பண்ணுங்களேன்.
அது வெறும் கதை மாதிரி படிச்சுட்டு போயிருவோம், அவ்வளவுதான். நம்ம நம்ப எதுவும் வராது.
ஆஹ் அதனால நம்ப மாட்டீங்களா? சரி. ஆஹ் வேற வேற யார் இருக்கியா? வேற யாரா?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வஅலைக்கும் ஸலாம். ஆ சொல்லுங்க.
ஒரு சகோதரர் ஆரம்ப காலத்துல இந்த மாதிரி இப்படிலாம் இருக்கு, குரானை பத்தி பண்ணிட்டு பேசிட்டு இருக்கும்போது அதான் எல்லா இடத்துலயும் இருக்கு, பகவத்கீதையில இருக்கு, பைபிள்ல இருக்கு, குரான்ல இருக்கு அப்படின்னா எல்லா இடத்துலயும் இருக்கு.
சரி சரி, ஓகே. இப்ப நம்ம என்ன செய்வோம் அப்படின்னா, பார்க்காத ஒருத்தங்களை எப்படி நம்ப முடியும்? மாஷா அல்லாஹ், தெளிவா போடுறீங்க, நீங்களாம் மாட்டிட்டியா? இப்ப பாருங்க, நம்ம அவங்களுடைய புக்ல எழுதி இருக்கிறத அதெல்லாம் சும்மா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி வாழ முடியுமா, அப்படி முடியுமா, நம்ம நம்மளே கேட்டுக்கிட்டோம். இதே புக்கை நம்ம கொண்டு திரும்ப கொடுக்குறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை வரலாறு படிங்க அப்படின்னு சொல்லி நம்ம கொடுக்குறோம். அவங்க இதை பார்த்துட்டு ஏத்துப்பாங்களா? அவங்க ப்ரூஃப் கேட்பாங்க. என்ன ப்ரூஃப் இருக்கு? இன்னைக்கு நம்ம கேட்கிறோமாண்ணா, அந்த கிருஷ்ண பரமாத்மாவா யாரோ ஒரு ஆள் வாழ்ந்தாரு, அப்படி உண்மையாளரா வாழ்ந்தாரு, இப்படி வாழ்ந்தாரு, அப்படி வாழ்ந்தாருன்னு சொல்றீங்களே, என்ன ப்ரூஃப் இருக்கு? என்ன ஆதாரம் இருக்கு? சும்மா பேப்பர்ல எழுதுனா நாங்க நம்புவோமா? யாரோ ஒரு ஆள் எழுதின கட்டுக்கதையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போவோம். இன்னைக்கு இதே நிலைமையில தான் அந்த சைடுல உள்ள மக்கள் சும்மா பேப்பர்ல எழுதினா நாங்க நம்புவோமா? உண்மையாளரா யார் இருந்தா, இப்ப யார் இருக்கீங்க அப்படின்னு உங்களை பத்தியும் என்ன பத்தியும் கேள்வியை முன் வைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம
நீங்க சித்திக்கு இன்னொரு விஷயம், நீங்க தான் பாத்தீங்கன்னா நபிசாஹிப்லாம் வாழ்ந்தாங்க உண்மையா வாழ்ந்து நீங்க தான் ஆதாரம் கேட்கறீங்க, சரிங்களா?
ஆ சரி,
எங்கனாலதான் ஆதாரம் கேட்டிருக்குது. அந்த மக்கள்லாம் அது இப்படிலாம் வாழக்கூடாது, உண்மை சொன்னா யாரும் ஆதாரம் கேட்டு யாரும் நிக்க மாட்டாங்க.
ம்
வெள்ளைக்காரங்களா இருக்கட்டும், மொத்த மொத்தம் எதா இருக்கட்டும்,
ம் சரி,
ப்ரூஃப் கேட்க மாட்டாங்க.
ம் சரி, ஆமா கரெக்ட், ப்ரூஃப் கேட்க மாட்டாங்க. சரி, விஷயத்தை கவனிங்க. அந்த மக்கள்லாம் எதிர்பார்க்கறாங்க, உங்கள யாரு நீங்க உண்மையாளரா இருக்கீங்க, அவங்க உங்களுக்கு முன்மாதிரின்னு சொல்றீங்க, அவங்கள தான் பின்பற்றணும்னு சொல்றீங்க, எல்லாமே நீங்க சொல்றீங்க, வாஸ்தவம் தான். நீங்க யார் அப்படி இருக்கீங்கன்னு கேக்குறாங்க நம்மளை பத்தி. நம்ம என்ன சொல்றோம்? அப்படியெல்லாம் நம்மளால வாழ முடியுமா? அவங்கள மாதிரி வாழ முடியுமா? பின்னாடி சஹாபாக்கள் அவங்கள மாதிரி வாழ முடியுமா? தாபீன்கள் அவங்கள மாதிரி வாழ முடியுமா? தபா தாபீன்கள் அவங்கள மாதிரி வாழ முடியுமா? இமாம்கள் அவங்கள மாதிரி வாழ முடியுமா? நல்ல மக்கள் அவங்கள மாதிரி வாழ முடியுமா? சாலியீன்கள் அவங்கள மாதிரி வாழ முடியுமா? யார மாதிரி தான் நம்ம வாழ போறோம்?
நம்ம யார மாதிரிதான் வாழ போறோம்? ஒரு உண்மை தன்மை இல்லாத ஒரு நிலைமையே நம்முடைய வாழ்க்கை கடந்துகிட்டே இருக்கு லாஸ்ட் வரைக்கும்.
சித்திக் பாய், நம்ம நம்ம வழியில நம்ம நம்ம வழி வாழல, அப்புறம் எப்படி அவங்கள போய் வாழ்ந்துரும் சொல்லி நம்ம உறுதிமொழி எடுப்போம்?
உண்மை நம்ம நம்ம இன்னொரு ஆள்காண்டிலங்க வாழ்றோம். அவனை பாரு அவ்வளவு சம்பாதிக்கிறான், இவனை பாரு இவ்வளவு சம்பாதிக்கிறான், நீ என்ன இப்படி இருக்க, உன் கூட தானே படிச்சான், எப்படி இருக்கான் பாரு, உன் வயசு பையன் தானே எப்படி இருக்கான் பாரு, இப்படின்னு இன்னொரு ஆளை பார்த்து வாழ. அந்த பிள்ளைய பாரு அவ்வளவு நகை போட்டிருக்கு, இந்த பிள்ளைய பாரு அஞ்சு பவுன்ல நகை அவர் மாப்பிள்ளை வாங்கி கொடுத்துருக்காரு, உன் மாப்பிள்ளை இன்னும் இருக்காரு. இது யதார்த்தம் தானே. அடுத்த ஆளை பார்த்து வாழ்ற வரைக்கும் நம்மளுடைய சந்தோஷம் கெட்டுக்கிட்டே தான் இருக்கும். நொந்து நொந்து சாவோம், நம்ம நொந்து நொந்து சாவோம். அவங்கள மாதிரி முடியலையே, வாங்க முடியலையே, ஏக்கம் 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 லாஸ்ட் வரைக்கும் இதே ஏக்கத்துல நம்முடைய வாழ்க்கை கடந்துகிட்டே இருக்கு. அவங்க பாரு அப்படி ஆயிட்டாங்க, இவன் பாரு இப்படி ஆயிட்டாங்க, அந்த பிள்ளைய பாரு அந்த ஸ்கூல்ல பெரிய ஸ்கூல்ல படிக்குது, உன் பிள்ளைய இந்த ஸ்கூல்ல சேர், இப்படியே அடுத்த ஆளுக்காண்டி வாழ வாழணும் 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 இப்படின்னு நினைச்சு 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 நம்முடைய வாழ்க்கை லாஸ்ட் வரைக்கும் நொந்து நொந்து செத்து செத்து வாழ்றோம். சொன்னாங்களே, ஒரு ஆள் வந்து சொன்னாங்களே, அந்த அந்த பிள்ளைய பாரு அங்க படிக்குது, நீ என்ன இவ்வளவு நகை தான் போட்டிருக்க, அவங்க அவ்வளவு நகை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்றவங்க வீட்டுல நிம்மதியா தூங்குவாங்க. அந்த பேச்சை கேட்ட நம்ம எல்லாத்தையும் நம்மளுடைய மைண்ட்ல ஏத்தி வச்சுட்டு நைட்டு தூங்காம டிப்ரெஷன் ஆகி மா கணவர் கூட சண்டை, ஆமாவா இல்லையா? ஆனா நம்மள்ட்ட வந்து சொன்னாங்களே, அவங்களுக்கும் இந்த பேச்சு அதை மறந்துருப்பாங்க. மறந்து அவங்க வீட்டுல ரிலாக்ஸா அவங்க கணவரோட நிம்மதியா தூங்கிட்டு இருப்பாங்க. நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? எவ்வளவு இன்னொரு ஆளுக்காண்டி வாழக்கூடிய வாழ்க்கை எந்த நிலைமைக்கு நம்மளை தள்ளுது பாருங்க. இன்னைக்கு யார மாதிரி அல்லாஹ் வாழ சொன்னானோ அந்த வாழ்க்கையை எடுக்காததனுடைய விளைவு, உண்மையாளர்களா வாழுங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த வாழ்க்கையை எடுக்காததனுடைய விளைவு இன்னைக்கு நம்ம கேவலத்துக்குள்ள போயிட்டோம். இன்னொரு ஆளுக்காண்டி வாழ்ந்து நொந்து நொந்து செத்து செத்து வாழ்றோம். ஒவ்வொரு நாளைக்குமே கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்றோம். நம்மளுடைய வாழ்க்கை ஒரு ஒரு நாள் கூட டிப்ரெஷன் இல்லாம இல்ல, கஷ்டத்திலேயே மூவ் ஆயிட்டு இருக்கு. காரணம் என்ன? இன்னொரு ஆளுக்காண்டி வாழ்றோம், நம்ம நமக்காக வாழல. சரி, இப்போ அல்லாஹ் சொன்னா நீங்க வாழ்ந்த உண்மையாளர்கள், அந்த உண்மையாளர்களை போல நீங்க ஈமான் கொள்ளுங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். ஈமான்னா ஒரு பொருள் கிடையாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஈமான ஒரு தட்டுல தூக்கி வச்சு உலக மக்கள் எல்லாருடைய ஈமான இன்னொரு தட்டுல தூக்கி வச்சுன்னா அது ஒரு பொருள் மாதிரி பார்க்க கூடாது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வை நம்பினதை ஒரு தட்டுல தூக்கி வச்சா அவ்வளவு நம்பினா, உலக மக்கள் எல்லாரும் சேர்ந்து அல்லாஹ்வை நம்புறதை தூக்கி ஒரு தட்டுல வச்சா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அல்லாஹ்வை நம்புனாங்களே, அந்த தராசு ஒரு சைடு அவ்வளவு கனமாகும், அவ்வளவு உறுதியா அல்லாஹ்வை நம்புனாங்க. என்னால என்ன அல்லாஹ் செய்வான், என்னுடைய அல்லாஹ் எனக்கு செய்யக்கூடியவன் தான் இப்படிங்கிறத முழுமையா நம்புனாங்க. இன்னைக்கு நம்ம நம்மளை நம்பிட்டோம், கொஞ்சம் இன்னும் அடுத்த வேலை பாருங்க, இன்னொரு விஷயம் செய்யணும், இப்படியே நம்ம நம்மளை நம்பினதனுடைய விளைவு, அடுத்தவங்களை பார்த்ததனுடைய விளைவு இன்னைக்கு இந்த கேவலத்தை போயிட்டாங்க. இப்ப அது விஷயம் இல்ல. இப்ப பாருங்க, அந்த உண்மையாளர்களா வாழ்ந்தாங்க அவங்க எல்லாரும். இரவும் ஒரு சாட்சியாகும் அப்படின்னா, இரவு அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படி வருது, அல்லாஹ் எப்படி சொன்னானோ அப்படி போகுது. நம்ம சொன்னாங்கல்ல, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், நான் சாட்சி கூறுகிறேன், நான் சான்று பகிர்கிறேன். வஷஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், வணங்குவதற்கு அடிபணியறதுக்கு தகுதியான ஒருத்தன் அல்லாஹ் தவிர யாரும் இல்லை என்பதை நான் சாட்சி கூறுகிறேன். என்னத்தை பார்த்தான்னு சொல்லி சாட்சி கூறணும்? ஐ விட்னஸே இல்ல, கண்ணால பார்த்த சாட்சி இல்ல. ஆனா அதே சஹாபாக்கள் அங்க கண்ணால எதையுமே பார்க்கல, ஆனா விண்ணுலக பயணம் போயிட்டு வந்தது நம்பினா. ஐ விட்னஸ் இல்ல, கண்ணால பார்த்த சாட்சி இல்ல, நம்பினாங்க. வஷஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு, நிச்சயமாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அல்லாஹ்வுடைய அடிமையாகவும் இறுதி இறை தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி சொல்கிறேன். சாட்சி எப்படி சொல்ல முடியும் கேட்கிறேன். கண்ணால பார்க்காத ஒரு விஷயத்தை எப்படி சாட்சி சொல்ல முடியும்? அதுதான் இரவோட ரொம்ப பெர்ஃபெக்டான ஒரு கனெக்ஷன் சொல்லி காமிச்சாங்க. ஆஹ் அது இரவு அதனுடைய நேரத்துல வருது, அதனுடைய நேரத்துல போகுது. அல்லாஹ் எப்படி கட்டளையிட்டானோ அப்படி நடக்குது. இந்த கட்டளை போல அல்லாஹ்வுடைய கட்டளை நீங்களும் ஏற்று நடத்தா, ஒரு உண்மையாளரா நீங்களும் வாழ்ந்தா, ஒரு நேர்மையாளரா நீங்களும் வாழ்ந்தா, நீங்களும் ஒரு அத்தாட்சி தான். இதைத்தான் அல்லாஹ் நமக்கு தெளிவுபடுத்த வரான். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? கன்ஃபியூஸ் ஆகுதா? கொஞ்சம் நீங்க சொல்லுங்களேன். சரி, ஓகே. இப்ப பாத்தீங்களா எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் நமக்கு முன்னாடி கொண்டு அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு நாளைக்குமே எவ்வளவு அற்புதமான ஒவ்வொரு விஷயத்தையும் சேர்க்கிறான் பாத்தீங்களா. ஆனா கேட்டுட்டு போறதுக்காக இல்லை, இதை ஏதோ கேட்டுட்டு கடந்து போயிட்டு இப்படிப்பட்ட விஷயம் அப்படிப்பட்ட விஷயம் எனக்கு தெளிவான விஷயம் கேட்டுட்டு போறதுக்காக இல்லை. எந்த விஷயத்தை கேட்டோமோ இப்படிப்பட்ட உண்மையாளர்களாக வாழ்ந்தாங்க அப்படின்னு நமக்கு உணர்ச்சி வருதா இல்லையா? அவங்க சொல்லும் போது அப்படியே நம்மளுக்கு உள்ளு ஏதோ ஸ்பார்க் ஆகிற மாதிரி, ஏதோ உள்ள ஃபயர் ஆகிற மாதிரி, ஏதோ ஒண்ணு ஃபீல் பண்ற மாதிரினா இதை சும்மா கேட்டுட்டு போறதுக்காகவா? சும்மா கேட்டுட்டு கடந்து போறதுக்காக இல்ல. இதை கட்டாயமா நம்மளுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களா மாறிக்கணும். சும்மா கேட்டுட்டு போறது யாரு வேணாலும் கேட்டுட்டு போகலாம். எவ்வளவு செய்தி வேணாலும் எப்படி வேணாலும் ஈஸியா இப்படி ஒரு செய்தி இருக்கு, அப்படி ஒரு செய்தி இருக்கு, இந்த நேரத்துல அப்படி வாழ்ந்தாங்க, அந்த நேரத்துல இப்படி வாழ்ந்தாங்க, அவங்க இப்படிதான் தக்பீர் கேட்டாங்க, எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சு என்ன புண்ணியம்? ஏதாவது யூஸ் இருக்கா? எந்த யூஸுமே கிடையாது. தெரிஞ்சதை வச்சு நடைமுறைப்படுத்தி காமிப்பேன், அதான் விஷயம். சும்மா கேட்டுட்டு கேட்டு போறதுனால டெய்லி காலையில Fajr தொழுதுட்டு அப்படியே இங்க வந்து உட்காந்துக்கிறோம்.
ஆஹ் கிட்டத்தட்ட அஞ்சு பத்தா ஜமாத்து, அஞ்சு பத்து நம்ம முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதுல இருந்து அப்படியே தூக்கத்தை ஊசி போட்டு ஊசி போட்டு அப்படியே சுத்தி எதமா ஒண்ணு செஞ்சு Fajr க்கு இங்க வந்து அட்டன் பண்றோமா என்ன? ஏழே காலுக்கு ஸ்டார்ட் பண்றது இங்க வந்து நம்ம அட்டன் பண்ணிடுறோம். ஏழே கால் ஆயிருது. ஏழே கால்ல இருந்து எட்டே கால் வரையும் இதே கண்டினியூல நம்ம இப்படியே இருந்துகிட்டே இருக்கோம். இந்த தொடர்ச்சியிலேயே நம்ம இருந்துகிட்டே இருக்கோம். இது இவ்வளவு தூரம் ரிஸ்க் எடுத்து கேட்டதனுடைய அவுட்புட் என்ன? இவ்வளவு தூரம் ஒரு நாளை இத்தனை மணி நேரத்தை இழந்து இதை கேட்டுட்டு தெரியுங்கிற நிலைமைக்கா செயல்படுத்துறதுக்காக மட்டும்தான் சொல்லப்படுது. அதனால கண்டிப்பா எந்த விஷயத்தை கேட்டோமோ அதை நம்ம வாழ்க்கையில எடுத்து நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களா மாறிக்கணும். சார் சொன்னது எனக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன், மற்ற மக்கள் உங்க என்ன புரிதலோ அதை சொல்லுங்க. எல்லாரும் கொஞ்சம் உங்களுடைய புரிதல் ஏதோ ஒரு புரிதலை வெளிப்படுத்திக்க இன்ஷா அல்லாஹ். சரி, அஸ்ஸலாமு அலைக்கும். வேற மக்கள் வாங்க.